முக்கிய செய்தி, SIR தொடர்பாக திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து அதிமுக சார்பில் வரக்கூடிய 17ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. SIR பணிகளில் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக முறைகேடு செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவினரால் நிகழ்த்தப்படும் பல்வேறு முறைகேடுகளுக்கு காரணமாக இருக்கும் திமுக ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்து அதிமுக சார்பாக ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுகவின் தலைமை அலுவலகம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராகிவிட்ட நிலையில் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்பட்டு வரும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை திமுக ஒருபுறம் மேற்கொண்டு வருகிறது. மறுபுறம் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகள் தலைவர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் இருப்பவர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் என அனைவரும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளில் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பந்தம் கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை மாநகராட்சியில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளை மேற்கொள்வதற்காக களத்திற்கு வரும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பெரும்பாலும் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ள வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் அல்லாது வேறு நபர்களே உள்ளனர் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த நிலையில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியில் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவினால் நிகழ்த்தப்படும் பல்வேறு முறைகேடுகளுக்கு காரணமான திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அது 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் எழும்பூரில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கி.